வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையில் சாதாரண அடிமட்ட உதவியாளராக இருந்த சங்கர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் முறை கைதாகி சிறை செல்ல காரணமே அவரது சகோதரி சுஜாதா தான் என்பதை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. உலகின் முன்னணி கார் நிறுவனமான மெர்சிடஸ் பென்ஸ் கம்பெனியில் சீனியர் ரிசர்ச் இன்ஜினியராக பணியாற்றி வரும் சவுக்கு சங்கரின் சகோதரி சுஜாதா பற்றியும் இன்னும் சில நாட்களில் எம்பி ஆக போகும் அவரது கணவர் பற்றியும் பலரும் அறியாத சுவாரஸ்ய தகவல்களை சுருக்கமாக பார்ப்போம். ஆச்சிமுத்து கமலா தம்பதியினருக்கு சங்கர் என்கிற மூத்த மகனும் சுஜாதா என்கிற இளைய மகளும் பிறந்தனர். மூத்த மகன் சங்கர் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையில் பணியாற்றி பின்னர் சவுக்கு சங்கர் ஆனது நாம் அறிந்ததே. இளைய மகள் சுஜாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தஞ்சாவூரில் பிறந்தவர். பிரபல மத்திய அரசு கல்வி நிறுவனமான திருச்சியில் உள்ள நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் புரொடக்ஷன் பிரிவில் பிஇ படித்து பட்டம் பெற்ற Sujatha Winergy drive systems private limited என்கிற நிறுவனத்தில் இன்ஜினியராக பணியில் சேர்ந்தார். பின்னர் மெர்சிடஸ் பென்ஸ் நிறுவனத்தில் ஆராய்ச்சி பிரிவில் தற்போது டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டாக பணியாற்றி வருகிறார். கல்லூரியில் படிக்கும்போது உடன் பயின்ற சசிகாந்த் செந்தில் என்பவரை காதலித்ததன் மூலம் அவரை திருமணமும் செய்து கொண்டார். சவுக்கு சங்கருக்கு பதினைந்து வயது இருக்கும்போதே அவரது தந்தை இறந்து விட்டதால் கருணை அடிப்படையில் அரசு பணி கிடைக்கவே தனது சம்பளத்தில் சகோதரியை படிக்க வைத்து இன்ஜினியர் ஆக்கினார். சுஜாதாவின் கணவர் சசிகாந்த் செந்தில் இன்ஜினியரிங் முடித்த பின் ஐஏஎஸ் தேர்வுக்கு தயாராகி கர்நாடக கேடர் ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்வானார். சவுக்கு சங்கர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வேலைக்கு சேர்ந்து படிப்படியாக பதவி உயர்வு பெற்று இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையின் ரகசிய பிரிவில் சிறப்பு உதவியாளராக உயர்ந்தார். அந்த காலகட்டத்தில் அத்துறையின் இயக்குநரான உபாத்யாயாவிற்கும் தமிழக தலைமைச் செயலாளராக அப்போது பணியாற்றிய திரிபாதிக்கும் ஜெயலலிதா கொடநாடு எஸ்டேட் வாங்கியது தொடர்பாக ஊழல் வழக்கு பதிவு செய்வது குறித்து நடைபெற்ற தொலைபேசி உரையாடல் டெக்கன் கிரானிக்கல் பத்திரிகையிலும் ஜெயா டிவியிலும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது ஆட்சியில் இருந்த மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி எதிர்க்கட்சி தலைவர்கள் மீது பொய் வழக்கு போடுவதற்கு அதிகாரிகள் உதவியுடன் ரகசிய வேலைகள் செய்வது அம்பலப்பட்டுவிட்டதாக அந்த தொலைபேசி உரையாடலை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் கடும் அமளி செய்தன.
அந்த தொலைபேசி உரையாடல் எப்படி வெளியானது என முதல்வர் கருணாநிதி கடும் கோபம் அடைந்தார். இதையடுத்து அது குறித்து விசாரித்த காவல்துறை அதிகாரிகள் லஞ்ச ஒழிப்புத்துறையின் ரகசிய பிரிவு கம்ப்யூட்டரில் இருந்து சுஜாதா என்று பெயரிடப்பட்ட பென்டிரைவை உபயோகப்படுத்திதான் அந்த தொலைபேசி உரையாடலை யாரோ காப்பி செய்து எடுத்துள்ளனர் என்று தொழில்நுட்ப வல்லுநர்களின் உதவியுடன் கண்டுபிடித்தனர். இதையடுத்து அந்த கம்ப்யூட்டரை உபயோகப்படுத்தி வந்த சிலரில் சங்கரும் ஒருவர் என்பதும் அவரது தங்கை பெயர்தான் சுஜாதா என்பதும் விசாரணையில் தெரிய வரவே சங்கர் தான் அந்த தொலைபேசி உரையாடலை லஞ்ச ஒழிப்புத்துறையின் கம்ப்யூட்டரிலிருந்து காப்பி செய்து மீடியாவிற்கு ரகசியமாக கொடுத்தார் என்று கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதுவரை எத்தனையோ அரசு ஆவணங்களை ரகசியமாக எடுத்து மீடியாவிற்கு கொடுத்து வந்த சங்கர் தனது தங்கையின் பென்டிரைவை உபயோகப்படுத்தியதன் மூலம் முதல் முறையாக சிக்கினார். ஆக சங்கரின் முதல் கைதிற்கு தெரிந்தோ தெரியாமலோ தனது பென்டிரைவை அண்ணனுக்கு கொடுத்ததன் மூலம் சுஜாதாவும் காரணமாக அமைந்துவிட்டார். சுஜாதாவின் கணவர் சசிகாந்த் செந்திலும் கிட்டத்தட்ட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை போன்றவர் என்றே கூறலாம். தமிழரான சசிகாந்த் செந்தில் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் தேர்ச்சி பெற்று கர்நாடக கேடரில் ஐஏஎஸ் ஆனவர். கர்நாடகாவில் சித்ரதுர்கா மற்றும் ராய்ச்சூர் ஆகிய மாவட்டங்களில் கலெக்டராக பணிபுரிந்துள்ளார். சுரங்கத்துறையின் இயக்குநராக பணிபுரிந்த போது ரெட்டி பிரதர்ஸின் முறைகேடுகளை கண்டுபிடித்து கடும் நடவடிக்கை எடுத்தார். அதன் மூலம் பாஜக தரப்பின் கடும் எதிர்ப்பையும் அவர் சந்திக்க நேர்ந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய பாஜக அரசு சிஏஏ சட்டம் கொண்டு வந்ததை எதிர்த்து தனது ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்தார். பின்னர் தமிழக காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். ஆனால் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்ததும் அண்ணாமலையை பாஜக நன்றாக பயன்படுத்தி கொண்டது போல் சசிகாந்த் செந்திலை காங்கிரஸ் பயன்படுத்தி கொள்ள தவறியது. பெயருக்கு தமிழக காங்கிரசின் சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளராக நியமித்து டம்மியாகவே அவரை வைத்திருந்தது. அந்த சூழலில் கர்நாடக மாநில சட்டசபை தேர்தல் வரவே கர்நாடக காங்கிரஸ் மூத்த தலைவர் டி கே சிவக்குமார் சசிகாந்த் செந்திலை கர்நாடக காங்கிரசின் வார் ரூம் பொறுப்பாளராக நியமித்தார். தேர்தல் வேளைகளில் சசிகாந்த் செந்தில் பல்வேறு புது யுக்திகளை கையாண்டு கட்சிக்குள் பரவலான பாராட்டுகளை பெற்றார். அந்த தேர்தலில் காங்கிரஸ் கர்நாடகாவில் வென்று ஆட்சியை கைப்பற்றவே அகில இந்திய காங்கிரசின் சென்ட்ரல் வார் ரூம் இன்சார்ஜாக நியமிக்கப்பட்டார் சசிகாந்த் செந்தில். அதைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்றுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில் திமுக கூட்டணி வேட்பாளராக காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டுள்ளார். சவுக்கு சங்கர் திமுகவை சரமாரியாக குற்றம் சாட்டி பேசி வந்த சூழலில் அவரது தங்கை கணவர் திமுக கூட்டணி சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தவே சங்கர் எனது மனைவியின் அண்ணன், அவ்வளவுதான். அவரது சமீபத்திய செயல்பாடுகளால் எங்களுக்குள் தற்போது பேச்சுவார்த்தையே கிடையாது என திட்டவட்டமாக சசிகாந்த் கூறியது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.